அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வே அஜய். தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து திரு சுந்தரலிங்கம் சொல்லியிருந்தாங்க. சார் வந்து இரும்பு சத்து இல்லாட்டி ரத்த சோகை வரும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இரும்பு சத்து வந்து இரும்பு சத்து மாத்திரை போட்டால் ஆக்சிஜன் வந்து எல்லா பாகங்களையும் பரப்பும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவே இரும்பு சத்து மாத்திரை போடலாட்டி எந்த பாகமும் அப்படியே மந்தமாக இருப்போம், சோம்பலாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் அப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சா இரும்பு சத்து மா இரும்பு சத்து மாத்திரை வந்து ஒரு மாத்திரை தான் போடணும், கூடவும் குறையவும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்ததுலேருந்து நான் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து சொல்லியிருந்தாங்க திரு சுந்தரலிங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் வந்து இரும்பு சத்து மாத்திரையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் வந்து நம்ம பார்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஆக்சிஜன் போகும். அப்படி வந்து போகலைன்னா நமக்கு வந்து கால் கை இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வேலை செய்யாமல் போயிடும், நம்ம வந்து சோம்பேறியாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இரும்பு சத்து மாத்திரைகளை வந்து அரசாங்கம் வந்து படித்தாதான் வந்து நம்மளால் வந்து இரும்பு இரு நமக்கு வந்து சக்தி இருந்தால் தான் வந்து நம்மளால் வந்து படிக்க முடியும். அதனால தான் வந்து அரசாங்கம் வந்து இவ்வளோ முயற்சி எடுத்து உங்களுக்கு வந்து மாத்திரையை கொடுக்குது. அதை நீங்கள் வந்து தவிர்க்காமல் வந்து ச- போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து எப்போ நம்ம வந்து ச- இரும்பு சத்து மாத்திரைகளை வந்து கீழெல்லாம் போடக்கூடாது, நம்ம வந்து அதை வந்து எல்லா இடத்துலையும் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் சொன்ன மாதிரி வந்து நானும் வந்து மாத்திரையெல்லாம் வந்து இனிமேல் கீழே போடாமல் வந்து சாப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எம் ருத்திகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து திரு சுந்தரலிங்கம் சொல்லியிருந்தாங்க. சார் சொல்லியிருந்தாங்க, நம்ம நம்ம உடம்புல வந்து இரும்பு சத்து தான் வந்து நம்ம உடம்புல உள்ள மற்ற பகுதிகளுக்கெல்லாம் ஆக்சிஜனை வந்து எடுத்துட்டு போகுது. அப்படி இரும்பு சத்து வந்து குறைவாக இருக்குது, அதை வந்து எடுத்துட்டு போகலைன்னா நம்ம உட- நம்ம வந்து ரொம்ப சோம்பேறியாக இருப்போம், நம்மளால வந்து சரியாக படிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். அதனால வந்து நம்ம வந்து இந்த இரும்பு சத்து மாத்திரையெல்லாம் வந்து டீச்சர் சார் குடிக்கலெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சார் சொல்லியிருந்தா, இரும்பு சத்து மாத்திரையை வந்து இப்போ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து ஒன்று தான் கொடுக்க ஒன்று தான் சாப்பிடணும். நம்ம வந்து டீச்சர் சார் சொல்கிறபடி தான் எடுத்துக்கணும். நம்ம வந்து இரும்பு சத்து மாத்திரை தானே, நம்ம வந்து நிறையா சாப்பிடலாம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த இரும்பு சத்து வந்து கம்மியாக இருந்தால் இரத்த சோகை நோய் வந்து உண்டாகும். இந்த நோய் வந்து அதிகமாக வந்து பெண்களை பெண்களை வந்து பாதிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சார் சொல்லியிருந்தா நம்ம வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சார் வந்து இந்த வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சார் வந்ததுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
என் பெயர் எஸ் சாதனா. ஸ்ரீ தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஸ்டா சார் பேர் வந்து திரு சுந்தரலிங்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சார் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டீச்சர் சொல்கிறபடி தான் நம்ம வந்து இரும்பு சத்து மாத்திரையை வந்து எடுத்துக்கணும். ஒரு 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 நாளைக்கு வந்து ஒரு மாத்திரை தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கூடவோ குறையவோ நம்ம வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இரும்பு சத்து மாத்திரை வந்து அது இரும்பு சத்து மாத்திரை வந்து கீழே போடாமல் வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.